பார்வதீபதே
ஹரஹர மகாதேவா.
நாடுடைய சிவனையே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருவள்ளுவர் வட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூருடைய பக்கத்தில்
ஈக்காடு
ஈக்காட்டு தாங்கல்,
ஈக்காட்டு.
ஈக்காடு கிராமம், சம்பத் நகர்ல வந்து பாம்பாட்டி சித்தருடைய பெரும் முயற்சினாலும் ஐயாருடைய பெரும் முயற்சினாலும் இன்னைக்கு வந்து சாமி கும்பாபிஷேகம் நடந்திருக்கு.
சம்பத்குமார்
சாமியோடைய ஆவுடையார் உபயம் பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் அறக்கட்டளை சார்ந்த அம்மா காரணை கிராமம்.
காரணி கிராமம் அடியார்கள் திருஞான சம்பந்தர் அடியார் திருக்கூட்டத்தினரால் காரணி கிராமத்தார்.
சாமிக்கு வந்து ஆவுடையார் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நந்தி எம்பெருமானுடைய உபயம் பார்த்தீங்க அப்படின்னா நந்தி பாபு சென்னையை சேர்ந்த அன்பர்.
ஐயா கொஞ்சம் ஒட்டி நந்தி அடிக்கும்.
வந்துட்டாரா?
நந்தி காமிச்சிருங்க.
அப்படியே நந்தி காமி.
இல்லை, அவர் வரல.
அவ்வளோதான், அவர் எடுத்துரு.
சரி சொல்லுங்க ஐயா.
அந்த நந்தி எம்பெருமானோட உபயம் வந்து நந்தி பாபு அவர்கள் பண்ணியிருக்காங்க. இது போல் வெட்ட வெளியில் இருக்க சிவலிங்கங்களோ இல்லாது ஏதாவது உபயம் தேவைப்பட்டால் பாம்பாட்டி சித்தர் வந்து தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 999410451321
23.
1 2 3.
1 2 3.
9941045223. அந்த மாதிரி தொடர்பு கொள்ளுங்க. பாம்பாட்டி சித்தர் உங்களை வந்து பார்த்து அந்த லிங்கத்தை எடுத்து வைப்பாங்க. நீங்களும் வந்து ஏதாவது ஒரு உபயம் பண்ணுங்க அந்த அடியார் திருக்கூட்டத்துக்கு. சிவா திருச்சிற்றம்பலம்.
நம சிவாய.
இந்த திருக்கோயில் மேலும் மேலும் வளர அடியார் பெருமக்கள் உங்களால் முடிந்த தொண்டை வந்து கூட இருந்து செஞ்சு
எல்லாரும்
தொண்டெல்லாம் கிடையாதுங்க.
எல்லா பெருமக்கள்
அடுத்த வருஷம் கோயில் உருவாயிடணும் உங்க முயற்சியில்.
இந்த ஐயா ஒரே ஒரு இந்த இவரை வந்து நான் இங்கே பார்க்கும் போது தனியாக இருந்தார்ல, 4 பேர் அடியார்கள் வந்து 4 குரூப் வந்து பார்த்தாங்க.
உங்க முயற்சியால, சீரிய முயற்சியால.
ஆனால் அந்த பாக்கியத்தை கொடுத்தது உங்களுக்கு.
உங்களுக்கு தான்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
ஆமே.
இல்லை, அந்த பாக்கியத்தை அவர் கொடுத்தாரு.
4 பேர் வந்து பார்த்துட்டு வந்து பண்ணல.
உங்க அடியார்களுக்கு, சிவன் அடியாருக்கு, இந்த அடியார்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தாரு. அதுக்காக ஆண்டவனுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஓம் நமச்சிவாய குரூப் வந்து பூஜை பண்ணாங்க இல்லையா,
கிராம சார்பா
ஆ
அவங்க எங்கே போய் பூஜை பண்ணாங்களோ உடனே வந்து அந்த அவங்களுடைய சாமிக்கு அந்த அருள் கொடுத்துருக்காரு. உசேன் நகரத்தில் வந்து அப்போ 5 கோபுரமாக கட்டுறாங்க. அந்த 5 நிலை கோபுரம் அதுவே கட்டுறாங்க.
ஆ
அப்போ சாமியோட திருவுருவம் அவங்களுக்கு கொடுத்தா எங்கே போய் பூஜை பண்ணாலும் உடனே சாமி வந்து கோயில் உருவாகிறார்.
ஆ
ஏன்னா அந்த ஒரு
அவங்க மூலமா
இல்லை, அதுனா ஏற்கனவே 3 4 குரூப்பு வந்து பார்த்தாங்க.
அடியனுடைய சிறு விண்ணப்பம்,
ஆனால்
அப்படியே
அம்பாளையும் சாமிக்கு பக்கத்துல வச்சு 48 நாளுக்குள்ள திருக்கல்யாணத்தை நடத்துங்க.
சிவாய நம, சிவாய நம, சிவ சிவா சிவ சிவா,
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும்.
இந்த ஊரு செழிப்பா இருக்கும்.
முகூர்த்தம் பழிக்கணும்.
சாமியுடைய திருவருள் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து அடுத்து கோபுரம் கட்டக்கூடிய நிலையை சாமியே கொடுப்பாரு.
சிவாய நம, சிவாய நம,
நீங்க செய்ய வேண்டாம், நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அவர் முடிச்சு.
நமசிவாய. அவர் நினைச்சாருன்னா நடக்கும்.
ஏன்னா என்னுடைய அனுபவத்தை வச்சு, அடியனுடைய அனுபவத்தை வச்சு சொல்றேன், நாங்க வெறும் ஜீரோ தான்.
சிவாய நம, சிவாய நம.
ஜீரோவா இருந்து தொடங்கினோம். இன்னைக்கு அம்பாள் சன்னதி, சாமி சன்னதி, கற்கோயிலே கட்டியிருக்கோம். யாரு சாமி எங்களை நடத்தி வச்சார், நாங்க எதுவும் இல்லை. அடியாரெல்லாம் சேர்ந்து உதவி செய்து
அப்படியே சாமி காமி.
அது அந்த முயற்சி தான் ஆவுடையார் வந்துடுது.
சிவனை காமிச்சு.
அவரு பண்ண ஒரு உதவிதான். அது மாதிரி நீங்களும் சாமியை நோக்கி அடி எடுத்து வைங்க.
சிவனை காட்டு, நந்தி திருப்பிங்க.
நீங்க ஒரு அடி எடுத்து வைங்க, அவருக்கு உங்களை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பார்.
சிவாய நம, சிவாய நம,
எல்லா காரியமும் சக்சஸாக முடிக்கும். இந்த ஆலயம் பெரிய அளவில் வளருமா கட்டாயம். இது நிச்சயமான வாக்கு.
சிவாய நம, சிவாய நம.
சாமி வந்து இதை பெரிய அளவில் வளர்த்துருவாரு.
இதே போல
இந்த ஊருக்கு பெரிய பெருமை கிடைக்கும்.
ரெண்டு பேரும் நில்லுங்க.
இந்த வீடியோ பார்க்குற அன்பர்கள் வெட்டவெளி திருமணி எங்க இருந்தாலும் பாம்பாட்டி சித்தர் குரூப்பை அணுகவும்.
அப்புறம் அக்காவை தான் கொடுத்தாங்க, கூப்பிட்டு இருந்தாங்க, அவர் வரல.
தொடர்பு கொள்ளுங்க.
தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க வந்து இதே போல் கூட இருந்து உங்க அடியார் கூட இருந்து இந்த திருப்பணியை எடுத்து நடத்தி கொடுக்குறாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவு இதே போல் வெட்ட வேலை திருமணி எங்கே இருந்தாலும் தெரிவிக்கும். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சார் சொல்லு சார்.